வணக்கம், big topic with Karthick MaayaKumar. 4 மருந்து பொருட்களை உலக மக்கள் பயன்படுத்தாதீங்க அப்படின்ட்டு வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் பகிரங்கமாக எச்சரிக்கை தெரிவிச்சிருக்கு. இந்த 4 மருந்துகளுமே சிரப் வடிவத்தில் இருக்கிறது, குழந்தைங்களுக்கு கொடுக்கப்படுறது. இந்த முக்கியமான விஷயத்தை பற்றி தான் அந்த ஷோல முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இப்போ உலகம் முழுக்க இருக்க அரசாங்கங்கள் வெறும் 4 மருந்துகளை பார்த்து மட்டுமே அலறிக்கிட்டு இருக்கு. ஆக்சுவலாக இப்போ இந்த நாடுகள் அலறுது அப்படின்னா, இன்க்ளூடிங் நம்ம இந்திய மக்களே ஒரு சிலர் இப்போ பேனிக் ஆயிருக்காங்க, எல்லாரும் சேர்த்து தான் சொல்கிறேன். இந்த 4 மருந்துகளை பார்த்து உலக நாடுகள் இப்போ அலறுது அப்படின்னா இதுக்கான அடித்தள காரணம் என்னன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு கடந்த ஜூலை மாதம் வரைக்கும் பயணப்பட்டு வரணும். கடந்த ஜூலை மாதம் பார்த்தீங்கன்னா இந்த ஆப்பிரிக்கா நாடான gambia இருக்குல்ல, அங்கே இருக்கிற நிறைய குழந்தைகளுக்கு இந்த சிறுநீரகம் சார்ந்த பிரச்சனை அதிகமாக ஏற்பட்டிருக்கு. நான் குழந்தைங்க இங்கே டேர்ம் பண்ணுறது 5 வயதுக்குட்பட்ட குழந்தைங்க, ஓகேவா? கிட்டத்தட்ட 66 குழந்தைகளுங்க இது மாதிரி 5 வயதுக்குட்பட்ட குழந்தைங்க ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணப்படுது. என்ன ஏதுன்னு ட்ரீட்மெண்ட் பார்த்து முடிக்கிறதுக்கு முன்னாடியே சிறுநீரகம் பாதிக்கப்பட்டிருக்கிறது தெரிய வந்திருக்கு. வெறும் 5 வயசு குழந்தைங்களுக்கு. ஒரு கட்டத்தில் சிகிச்சை பலனளிக்கல, குழந்தைங்க உயிரிழக்க ஆரம்பிச்சது. ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணப்பட்டிருந்த அத்தனை குழந்தைகள்ல இந்த 5 வயதிற்குட்பட்ட 66 குழந்தைகளும் இறந்தே போயிடுச்சு. இதுக்கப்புறமா என்ன ஆகுது, எப்படி இந்த குழந்தைங்களாம் ஒரே மாதிரி பிரச்சனையால இறந்துருக்கு அப்படின்னு ஃபுல்லாக ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. அந்த நேரத்தில் இந்த gambia அரசு என்ன சொல்லுது, இந்த எல்லா குழந்தைங்களையும் இணைக்கிறது ஒரு சில சிரப்ஸ் தான். இந்த இருமல் சளி சார்ந்து சிரப் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மருந்து தான் இணைக்குது. அப்போ அங்கே தான் ஏதோ பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு அது என்ன சிரப்ஸ்ன்னு சொல்லி தேடி இருக்காங்க. அப்போதான் உங்க கையில கிடைக்கிற ஒரு ஷாக்கிங்கான ரிவியலேஷன், இதெல்லாம் இந்தியாவில் இருக்கிற ஒரு நிறுவனம் தயாரித்த சிரப் அப்படின்றது தான். 4 இந்தியா மேடு cough syrups தான் குழந்தைங்க இறந்ததுக்கு காரணம்னு இந்த குறிப்பிட்ட அரசாங்கம் சந்தேகத்தை தெரிவிச்சிடுச்சு. ஒரு நாட்டோட அரசே சந்தேகம் தெரிவிக்குதுன்னா WHO உள்ள இன்வால்வ் ஆகாமையா இருக்கும். அவங்க உள்ள வராங்க, வந்து அவங்க விசாரணையை ஆரம்பிக்கிறாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா gambia கவர்மெண்ட் விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்கு, பேரலா இன்னொரு பக்கம் WHO விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்கு. அந்த அபாயகரமான 4 மருந்துகளா gambia கவர்மெண்ட் சொல்லி அதை அப்படியே WHO வழி முடிஞ்சிருக்குல்ல, அப்பேற்பட்ட மருந்துகள் பட்டியலை இப்ப பாத்துருங்க. Promethazine oral solution, Kofexmalin baby cough syrup, Makoff baby cough syrup and Magrip N cold syrup. Gambia கவர்மெண்ட்டோட இந்த சந்தேகம் இருக்கு பாருங்க, அந்த 4 மருந்துகள் சார்ந்து அதை அப்படியே WHO கையில் எடுத்து அவங்க ஒரு விரிவான ஆய்வுக்கு உட்படுத்துறாங்க. கிட்டத்தட்ட 23 சாம்பிள்ஸ் எடுக்கிறாங்க. இந்த 4 மருந்துகளே கடந்து இன்னும் நிறைய மருந்துகள் மேல சந்தேகம் இருக்குன்னு சொல்லிட்டு இப்படி அக்குமுலேட் பண்ணப்பட்ட ஃபிகர்ஸ்னு பார்த்தீங்கன்னா 23. இவ்வளோ சாம்பிள்ஸ் எடுத்து லெபார்டரி அனாலிசிஸ்க்கு உட்படுத்துது WHO, the World Health Organization.
ஒரு இடத்துல என்ன கண்டுபிடிச்சாங்கன்னா, இந்த 23 சாம்பிள்ஸ்ல 4 சாம்பிள்ஸ் பிரச்சனை ஏற்படுத்த வல்லதா இருக்குன்ற விஷயத்த WHO கண்டுபிடிக்கிறாங்க. அந்த 4 சாம்பிள்ஸ்லுமே இருந்த ஒற்றுமை என்ன தெரியுமா? டை எத்திலின் கிளைகோல், இதை DEG அப்படின்னு சொல்லுவாங்க. இதையும் எத்திலின் கிளைகோல் இதையும் அதிகமாக மிக்ஸ் பண்ணியிருக்காங்களாம் அந்த மருந்துகளில். இதுக்கு முன்னாடி 4 மருந்துகள் பட்டியலை பார்த்தீங்க பாருங்க. அந்த 4 மருந்துகள்லையும் நான் சொன்ன இந்த 2 காம்பனண்ட்டையும் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துருக்காங்களாம். குறிப்பிட்ட அளவை விட அதிகமாக உள்ள கலவை இருக்குன்ற விஷயத்த WHO கண்டுபிடிக்குது. கண்டுபிடிச்ச உடனே அவங்க கொஞ்சம் கூட வெயிட் பண்ணல, உலக நாடுகளை உஷார்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா குழந்தைங்க சம்மந்தப்பட்ட விஷயம், எத்தனை வீடுகளில் குழந்தைங்க இருக்கும், குழந்தைங்களுக்கு இது போல மருந்து கொடுத்து ஏதாவது இஷ்யூ ஆகும் அப்படின்ற சந்தேகம் வளர்த்துருக்குன்னா WHO எப்படி பொறுமையாக ரியாக்ட் பண்ணுவாங்க? அதுதான் உடனடியாக களத்தில் இறங்கியிருக்காங்க. இப்போ WHO வெளியிட்டிருக்க விரிவான ஸ்டேட்மெண்ட்டை பற்றி தான் ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம் மக்களே. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ ரொம்ப கூர்ந்து கவனிங்க. Diethylene glycol and ethylene glycol இது ரெண்டுமே மனுஷ உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஆபத்தானதுன்னு சொல்றாங்க WHO. குறிப்பிடத்தகுந்த அளவுன்றதையும் தாண்டி போயிடுச்சுன்னா அது நஞ்சா மாறுன்ற விஷயத்த அவங்க உறுதிப்படுத்துறாங்க. மனித உடல்ல இது மட்டும் உள்ள போகுது அப்படின்னா இது நச்சா மாறி நம்மளை சாகடிக்கிற அளவுக்கு கொண்டு போகுமா. அண்ட் இந்த 2 காம்பனண்டால நமக்கு நிறைய பிரச்சனைகள் முதல்ல ஏற்படுமா, அதுக்கப்புறம் தான் இந்த உயிரிழப்புன்ற விஷயம் இருக்குல்ல, அதுக்கே சாத்தியக்கூறு இருக்குன்றாங்க. ஓகே, WHO ஏதோ சொல்லியிருக்காங்க. அப்படி என்னென்ன பிரச்சனைகளை ஏற்பட வாய்ப்பு இருக்கு, நாம் இதை பத்தி ரிசர்ச் பண்ணுவோம். அப்ப கிடைச்சதா இவ்வளோ விஷயங்கள். இந்த diethylene glycol and ethylene glycol இது ரெண்டு மட்டும் அதிகமாக நம்ம உடம்புக்குள்ள போச்சு அப்படின்னா வயிற்று வலி ரொம்ப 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 சிவியரா இருக்குமா. வாந்தி எடுக்கிற அந்த கொமற்ற தன்மை இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப சிவியரா இருக்குமா. வயிற்றுப்போக்கு அண்ட் இந்த சிறுநீர் கழிக்கிறப்ப பிரச்சனை ஏற்படுறது, தலைவலிங்க ரொம்ப பெரிய அளவுக்கு தலைவலியா இருக்குமா, சிறுநீரக பாதிப்பு. ஆக்சுவலாக இவ்வளோ விஷயங்களை தாண்டி தான் பெரிய மேஜரான இம்பாக்டுக்கே வந்திருக்கு. இந்த gambia ல குழந்தைங்க பாதிக்கப்பட்டுச்சு சொன்னல, அல்டிமேட்டாக இந்த ஸ்டேஜில் தான் இருந்துச்சு. இந்த சிறுநீரக பாதிப்பு ஏற்பட்ட பிற்பாடு தான் குழந்தைங்க அங்கே உயிரிழந்திருக்கு. அதை எல்லாருமே நினைவில் வச்சுக்கிறது நல்லது. அல்டிமேட்டாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரேர் கேஸாக மனநிலை பாதிப்பு கூட ஏற்படுமா. இந்த 2 காம்பனண்ட் எவ்வளோ பிரச்சனைகளை கொடுக்குது பாருங்க. WHO சொல்லியிருந்த அந்த விஷயத்தை நாம் ஒரு தடவை வெரிஃபை பண்ணி பார்த்துட்டோமா. இப்போ திரும்ப WHOட ஸ்டேட்மெண்ட்டுக்குள்ள போகலாம். அவங்க இதுக்கப்புறம் சொன்ன விஷயங்கள் இருக்கே, நம்ம இந்தியாவை நேரடியாக தொடர்பு படுத்துகிற விஷயங்கள். அதான் அந்த கண்டென்ட்டை இவ்வளோ சீக்கிரமாக எடுத்து உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். என்ன சொல்றாங்கன்னா, நம்ம ஹரியானால இயங்கிட்டு இருக்க ஒரு மிகப்பெரிய மருந்து தயாரிப்பு நிறுவனம், என்னடா பேரை சொல்லாம கடந்து போறேன்னு நினைக்காதீங்க, சொல்றேன், மெய்டன் ஃபார்மசூட்டிகல்ஸ் லிமிடெட். ஆக்சுவலா இது போல செய்திகள்ல நிறுவன பேரை சொல்ல மாட்டோம். ஆனா இது உயிர் போகிற பிரச்சனை, இப்பயும் சொல்லாம கடந்து போனா சரியா இருக்காது. இந்த குறிப்பிட்ட ஹரியானா நிறுவனம் இருக்குல்ல, இவங்க டெல்லியை தளமா கொண்டு இயங்கிட்டு இருக்காங்களாம். இவங்க தயாரிச்ச மருந்துகள் தான் அந்த நாலுமே அப்படின்னு சொல்றாங்க WHO. இந்த நாலுமே சிரப் ஷேப்புங்க. இந்த இருமல் சளிக்காக குழந்தைங்களுக்கு கொடுப்பாங்களே அந்த மருந்துகள். இதை உலகம் இப்போதைக்கு பயன்படுத்த வேண்டாம்னு உலகளாவிய பொது அமைப்பான WHO சொல்லியிருக்கு. இதை மற்ற ஒரு சில அமைப்புகள் சொன்னா கூட பெருசா நம்ம கேர் பண்ண போறதில்ல. ஆனா WHO சொல்லியிருக்கு உலக நாடுகள் உஷாரா இருங்கன்னா கண்டிப்பா நம்ம உஷாரா இருந்துதான் ஆகணும்.
ஏற்கனவே டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருப்பாங்களே, ஏன்னா ஆல்ரெடி ஆர்டர்ஸை பிளேஸ் பண்ணி மருந்துகளை வாங்கியிருப்பாங்க ஒரு சில நாடுகளில். ஸோ அப்படி இருக்கிறப்ப ஏற்கனவே டிஸ்ட்ரிபியூஷன் நடந்திருக்கு. இந்த டிஸ்ட்ரிபியூஷன் எல்லாத்தையும் அந்த குறிப்பிட்ட நிறுவனம் வாபஸ் வாங்கணும்னு சொல்லியிருக்கு WHO. அது வரைக்கும் இந்த மருந்துகள் யார் வீட்லயாவது இருக்குன்னா தயவு செஞ்சு பயன்படுத்தாதீங்கன்னு WHO கேட்டிருக்கு. சுகாதாரத்துறையினர் இருப்பாங்களே ஒவ்வொரு நாடுகள்லையும், அவங்க அவங்க நாட்டுக்குள்ள இந்த மருந்து புழக்கம் இருக்கா இல்லையான்றதை உற்று நோக்கணும். அப்படி ஏதாவது சர்க்குலேஷன் இருக்கு அப்படின்னா இம்மிடியட்டா ரெஸ்பாண்ட் பண்ணுங்க, அந்த மருந்துகளை நீங்களே திரும்ப வாங்க ஆரம்பிச்சிருங்க அப்படின்னு சொல்லியிருக்கு WHO. Maiden pharmaceuticals நிறுவனம் இருக்குல்லங்க, இவங்களை பத்தி நாங்க விசாரிக்க ஆரம்பிச்சிருக்கோம்னு WHO இப்ப சொல்லியிருக்கு. ஆரம்பத்துல விசாரிச்சிருந்தாங்கன்னா அப்புறம் இப்போதைக்கு விசாரணை தேவை, புரியல. இதை தொடர்ந்து WHO சொல்ற விஷயம் பார்த்தீங்கன்னா, India central drug standard control organisation, ஆக்சுவலா நம்ம நாட்டுக்குள்ள இந்தியாக்குள்ள இந்த மருந்து புழக்கங்கள்லாம் இருக்குல்ல, அதையெல்லாம் முடிவு பண்றது இந்த அமைப்பு தான். அப்பேற்பட்ட அமைப்பு கிட்ட இருந்து தங்களுக்கு ஒரு தகவல் கிடைச்சதா WHO ஒரு விஷயத்த சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, இது வரைக்கும் gambia வுக்கு மட்டும்தான் அந்த குறிப்பிட்ட மெய்டன் நிறுவனத்தால மருந்து பொருட்கள் ஏற்றுமதி பண்ணப்பட்டிருக்கு, வேற எந்த நாடுகளுக்கும் மருந்து பொருட்கள் இங்கிருந்து போல அப்படின்னு இந்த அமைப்பு சொல்லியிருக்கான். இவ்வளோ விஷயங்களை WHO சொல்லியிருக்க இந்த நேரத்துல உங்களுக்கு இந்த குறிப்பிட்ட மருந்துகள் இருக்குல்ல, அதோட புகைப்படங்களை காட்ட விரும்புறேன். ஏன்னா பேரை மட்டும் சொல்லி புரிஞ்சுக்கிறதுக்கு நாம டாக்டர்ஸ் கிடையாது, நாமெல்லாம் சாமானியர்கள் தான். அதனால இந்த குறிப்பிட்ட மருந்துகள் உங்க வீட்டுல இருக்கு அப்படின்னா, கவர்மெண்ட் சொல்லிடுச்சு இருக்காதுன்னு, இன்கேஸ் எதுக்கு நம்ம சான்ஸ் கொடுக்கணும், இருக்கு அப்படின்னா இதை புறந்தள்ளுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா குழந்தைங்க சம்மந்தப்பட்ட விஷயம் யாருமே அலட்சியம் காட்ட வேண்டாம். ஆக்சுவலா இந்த குறிப்பிட்ட 4 மருந்துகள்லையும் பார்த்தீங்கன்னா வியாபாரத்துக்காக நிறைய போட்டிருப்பாங்க. ஒரு சில நிறுவனங்கள்லாம் பண்ண பாருங்க, இதை மட்டும் குடிச்சிங்க அப்படின்னா ஹைட்டா வளர்ந்துருவீங்க, இதை சாப்பிட்டீங்கன்னா நீங்க தான் ராஜா, கிட்ட யாருமே வர முடியாது, பலசாலியா மாறிடுவீங்க, சக்கரவர்த்தியா வாழ்வீங்க நீங்க, உங்களை அசைச்சிக்க ஆளே இருக்காது, அது இதுல நிறைய அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுவாங்கல்ல. ஆனா அதை ஃபேக்ட் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒன்றும் இருக்காது, உள்ள புஸ்ஸு மட்டும் தான் இருக்கும். ஆக்சுவலா அதை அவங்க விற்பனைக்காகவே மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியா மாற்றி இது வரைக்கும் பயன்படுத்திக்கிட்டு இருப்பாங்க. இதே மாதிரி தான் இந்த குறிப்பிட்ட பிராண்ட்லையும் பார்க்க முடியுது. இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உதாரணத்துக்கு relieves cough, colds and catarrh fast அப்படின்னா போட்டு பயங்கரமாக கவர்ச்சிகரமான வார்த்தைகளை கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் பார்க்குறப்ப ஒரு பேரண்ட்ஸாக என்ன நினைப்போம், ஓ குழந்தைக்கு இதை கொடுத்தா உடனே இந்த இருமல் சளி பிரச்சனை இருக்காது போல இருக்கு அப்படின்னு நம்ம சிறப்பை ஊற்றி கொடுத்துருவோம். இது மாதிரி எல்லாத்துலேயுமே அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. ஆக்சுவலாக இந்த ஒரு தரப்பு மட்டும் தான் இப்போ பண்றாங்கன்னு நினைக்காதீங்க. உலகளாவிய நிறுவனங்கள், மருந்து தயாரிப்பு நிறுவனங்கள் மட்டும் சொல்லலை, எல்லா விதமான ப்ராடக்டை உருவாக்கி தர நிறுவனங்களும் இது போல கவர்ச்சிகரமான வார்த்தைகளை மேலே வச்சிருப்பாங்க. அதுல உள்ளுக்குள்ள எந்த அளவு இருக்குன்றதான் பெரிய கேள்விக்குறியான விஷயமே. இவங்க சொல்லி இருக்கிறதுக்கும் உள்ள இருக்க ரியாலிட்டிக்கும் கொஞ்சம் கூட ஒத்து போகாது. அதுதான் ஹைலைட் இதுல. இந்த 4 குறிப்பிட்ட மருந்துகள் இருக்குல்ல, இதுல இவ்வளவு வார்த்தைகளை சேர்த்தது கூடவே இன்னொரு வார்த்தைகளை சேர்த்து விட்டுருக்கலாம். இந்த மருந்தை சாப்பிட்டீங்கன்னா உயிருக்கு உத்தரவாதம் இல்லை, அதனால மக்கள் பார்த்து முடிவெடுத்து எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அந்த வார்த்தைகள் வந்துச்சுன்னா எப்படி மருந்து விற்கும்? இந்த காசு பார்க்கலாங்க, இதுலலாம் வச்சு காசு பார்க்கறதா? WHO இறங்கி வந்து இதை பத்தி பேசுதுன்னா விஷயம் சின்னதா இருக்க மாதிரிலாம் சத்தியமா எனக்கு தெரியல. ஓகே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மருந்தை சோதிக்காம அனுமதி கொடுத்துருப்பாங்களா என்ன? ஏன்னா ஒரு தரப்பை மட்டும் பார்க்க வேண்டாம். மருந்து பொருட்களை பொறுத்த வரைக்கும் அதுக்கு ப்ரொமோஷன் பண்றதா இருந்தாலே அதுக்கு தனிப்பட்ட விதிகள் இருக்கு. அவ்வளோயா, நம்ம யூடியூப் பிளாட்ஃபார்மே எடுத்துக்கோங்களேன். நீங்க மட்டும் மருந்து பொருட்கள் சார்ந்த ஒரு கண்டென்ட் பண்றதா இருந்தாலோ இல்லை அட்வர்டைஸ்மெண்ட் பண்றதா இருந்தாலோ 1008 ரூல்ஸ் இருக்கு அதுக்கு. அதை எல்லாத்தையும் அந்த எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியாவை மீட் பண்ணதுக்கு அப்புறம் தான் அந்த கண்டென்ட்டையோ இல்லை ஆடியோ நம்மளால பப்ளிஷே பண்ண முடியும். சின்ன ஒரு பிளாட்ஃபார்முக்கு இவ்வளோ விதிகள் இருக்குன்னா ஒரு நாட்டுக்குள்ள புழங்குற மருந்து சார்ந்து எவ்வளோ விதிகள் இருக்கணும். ஆப்பிரிக்கா ஏமாந்த கண்டம் போல இருக்கு, அப்படியே தள்ளிக்கிட்டு இருக்காங்க ஃபுல்லா. என்ன கொடுமை இதெல்லாம். மருந்தை சோதிக்காம அனுமதியை ஆரம்ப கட்டத்தில் கொடுத்துட்டு இப்ப குத்தகை குறையுதுன்னா யார் பொறுப்பேற்றுக்கிறது அதுக்கு? ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த 60க்கும் மேற்பட்ட குழந்தைங்க இறந்ததுக்கு அப்புறம் தான் ஓ இது போல பிரச்சனை இருக்கான்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை எப்பயாவது கண்டுபிடிச்சாங்களே அப்படின்னு சொல்லி நம்ம ஆசுவாசப்பட்டுக்கிறதா, ஏன்பா இவ்வளவு தூரம் அலட்சியமா இருந்திருக்கீங்களே அப்படின்னு நம்ம ஆதங்கப்படுறதா? புரியல மக்களை, நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். இதே தப்ப திரும்ப பண்ணாம இப்ப புழக்கத்துல இருக்க மருந்து பொருட்கள் இருக்குல்ல, அந்த மருந்து பொருட்கள் எல்லாத்தையுமே ஆய்வுக்கு உட்படுத்தணும். ஒரு மருந்து பொருளை கூட மிச்சம் வைக்கக்கூடாது, எல்லாத்தையுமே ஆய்வுக்கு உட்படுத்தணும். ஏன்னா உலகத்திலேயே பெரிய மார்க்கெட் வேற எங்கேயும் இல்லை, நம்ம இந்தியாவில தான். சைனாவே செகண்டரி தான். ஏன்னா அங்க அவங்க மேனுஃபேக்சரிங் ஹப்பா இருக்காங்க, அதனால அவங்களுக்கு பெருசா வெளிநாட்டு பொருட்கள்ன்றது தேவையில்லை. ஆனா நமக்கு மேனுஃபேக்சரிங் ஹப்பு கிடையாது. நாம இங்க மேக் இன் இந்தியா பண்ணிக்கிட்டு இருக்கோம், மேட் இன் இந்தியா பண்ணல. அதை மனசுல வச்சுக்கோங்க. அப்படி இருக்கிறப்ப இது பெரிய மார்க்கெட்டா இருக்குன்னா இங்க வர்ற ஒவ்வொரு பொருட்கள் சார்ந்தும் உச்சக்கட்ட கவனம் செலுத்தியே ஆகணும். அதுவும் குறிப்பா மக்கள் உடம்புக்குள்ள போற பொருட்கள் இருக்குல்ல, இந்த உணவுப் பொருட்களோ மருந்து பொருட்களோ, இதுலலாம் 100க்கு 100% ஃபுல் அண்ட் ஃபுல் கவனம் இருந்தே தீரணும். இந்தியாவில பிரச்சனை இல்லையே, ஆப்பிரிக்கா நாடுகள் தானே அப்படின்னு அலட்சியமா கடந்து போயிட முடியாது. நாளைக்கு இந்தியா வந்து வளையத்துக்குள்ள வந்துச்சுன்னா வராம இருக்க நினைக்கிறீங்களா? எவ்வளவு நாட்களாக போகுது? அலட்சியத்தை மட்டும் கையில எடுத்து நல்லா காசு பார்த்துட்டு வர்ற எல்லாத்துக்கும் நான் அனுமதி கொடுத்துட்டு வந்தோம்னா கடைசியில உயிர் போகும் மற்ற ஒரு குடும்பத்துல, அப்பதான் அந்த வழி தெரியும். ஸோ இங்க புழக்கத்துல இருக்க எல்லா மருந்துகளையும் நம்ம மீள ஆய்வுக்கு உட்படுத்தினா மட்டும்தான் நாம கொஞ்சம் சுய தணிக்கை பண்ணிக்க முடியும். ஓகே, இந்த மருந்துகளால பிரச்சனை இருக்கு, இந்த மருந்துகளால பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு அதை விட்டு ப்ராப்ளம்லாம் வராது நம்ம ஈஸியாக அலட்சியமாக கடந்து போயிட்டோம்னா கண்டிப்பாக சொல்ற மார்க் my words, இதுக்கப்புறம் மிகப்பெரிய பிரச்சனைகளை நாமளும் சந்திக்க நேரிடலாம். பயமுறுத்த சொல்றேன்னு நினைக்காதீங்க, ப்ராக்டிகல் இதுதான். ஏன்னா சமீப காலமாக மருந்து பொருட்கள் துறை சார்ந்து மிகப்பெரிய களங்கங்கள் விழுந்துகிட்டே இருக்கு. நீங்க கூட கேள்விப்பட்டிருப்பீங்களே, கோடிக்கணக்கில் பணத்தை கொடுத்து ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்தோட மருந்தை இந்த சளி தலைவலி வந்தாலே எல்லாருக்குமே ப்ரிஸ்கிரைப் பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு நிறுவனம் ஃபுல்லாக பணத்தை வாரி இறைச்சதுன்னு சொல்லிட்டு அதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இதையெல்லாம் தாண்டி ஹிட்டனா எவ்வளோ ரோல் பிளே பண்ணப்பட்டுட்டு இருக்கோம். ஆனால் இது போல 1-2 உண்மைகள் தான் அவ்வப்போது வெளியே வரும். அவ்வப்போது வெளியே வர உண்மைகளை எவ்வளோ ஷாக்கிங்காக இருக்குன்னா மறைக்கப்பட்ட உண்மைகள் நினச்சி பார்க்கவே முடியல. மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த ஆப்பிரிக்கான்ற கண்டம் இருக்குல்லங்க, பாவப்பட்ட கண்டங்க. உலகத்தோட அதிகப்படியான ஏழ்மை நாடுகள் இருக்கிற கண்டம் ஆப்பிரிக்கா. அந்த கண்டத்தை சூஸ் பண்ணியே நிறைய ஆய்வுகள் மேற்கொண்டதா இருக்கட்டும், எங்கேயோ ஒரு நாடு தயாரிக்கிற பொருட்களை கொண்டு வந்து விற்கிறதுக்காக கொட்டுற ஒரு குப்பை களமா இருக்கட்டும், அது ஆப்பிரிக்காவாக தான் இருந்துகிட்டு இருக்கு. ஏதோ இந்த கிளினிக்கல் டெஸ்ட் பண்ணுவாங்க பார்த்தீங்களா? ஒரு வேக்சின் வருதுன்னா அதுக்கு முன்னாடி இந்த ப்ரீ கிளினிக்கல் டெஸ்ட், அதுக்கப்புறம் கிளினிக்கல் டெஸ்ட், இதெல்லாம் முடிஞ்சு புழக்கத்துக்கு வராமலாம் காமிப்பாங்க இந்த ஹியூமன் மேலே டெஸ்ட் பண்றதெல்லாம். இது மாதிரி வேற நாடுகளில் வசிச்சுக்கிட்டு இருக்க மக்களுக்கு உடலுக்கு இந்த குறிப்பிட்ட மருந்துகள் வேலை செய்யுமா செய்யாதா, இது ஆரோக்கியத்தை தருமா இல்லை அவங்களை சாவடிச்சிருமா, இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறதுக்காக ஆப்பிரிக்கா மக்களையே ஏதோ இந்த விலங்குகள் மாதிரி ப்ரீ கிளினிக்கல் ஸ்டேஜில் பயன்படுத்திக்கிட்டு இருக்க மாதிரி பல நிறுவனங்கள் பயன்படுத்திக்கிட்டு இருக்கான்னு தெரியல. ஏன்னா ஆதங்கம்ங்க, இங்க இருக்கிறவங்க தான் மக்கள் கிடையாது, உலகத்துல இருக்க எல்லாமே மனுஷங்க தான். அந்த பெர்ஸ்பெக்டிவ்ல பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்க மக்கள் ரொம்ப ரொம்ப பாவங்க. ஏற்கனவே 3 வேளை சாப்பாடு இல்லாமல் தவிச்சுக்கிட்டு இருக்க நாடு அங்க இருக்கிறதெல்லாம். இதுல பத்தாதுக்குன்னு இது போல மருந்துகளை களமிறக்கி விட்டு அந்த அப்பாவி மக்களுக்கு என்ன தெரியும்? கவர்மெண்ட்டே அங்கே அலோவ் பண்றாங்க விற்கிறதுக்குன்னா மக்கள் என்ன பண்ணுவாங்க, வாங்கி கொடுக்க தான் செய்வாங்க. அந்த 60க்கும் மேற்பட்ட குழந்தைங்களோட பேரண்ட்ஸ் இருக்காங்களே, அவங்க நிலைமை யோசிச்சு பாருங்களா. நம்ம வீட்டு பக்கத்துல இருக்க ஏதோ ஒரு குடும்பத்துல இருந்த ஒரு குழந்தை இறந்து போனாலும் எவ்வளவு ஃபீல் பண்ணுவோம் நம்ம. ஆனா அங்க கொத்த கொத்த இறந்துருக்க குழந்தைங்க. இதுல நாளா சிந்திக்க வேண்டிய விஷயம், குழந்தை அப்படின்றது வாயில்லா ஜீவன் மாதிரி தான். லிட்டரலா சொல்றதா இருந்தா தனக்கு எங்க வலி இருக்கு, எதனால அழுறேன், அதை வெளியே சொல்ல முடியாது. குழந்தைக்கு எப்படி அதெல்லாம் ஃபீல் பண்ணி வெளியே சொல்ல முடியும், அந்த அளவு கன்வே பண்ண முடியும். அப்படி இருக்கிறப்ப அந்த சிரப்பை குடிச்சிட்டு குழந்தைங்க அழுதுகிட்டு இருக்கு அப்படின்னா பேரண்ட்ஸ் என்ன நினைப்பாங்க, சரி எல்லா குழந்தைங்க போல நம்ம குழந்தைங்க அழுகுது போல இருக்கு, வயிற்று வலியா இருக்கும், சம்திங் இதுவா இருக்கும், அது வரைக்கும் நினைச்சு கடந்து போயிடுவோம். ஆனா gambia ல என்ன நடந்திருக்கு பாத்தீங்களா, குழந்தைங்க அவ்வளவு தூரம் அழுதுருக்கு, அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணியிருக்காங்க, ஆனா பிழைக்கல, குழந்தைங்க இறந்து போயிருக்கு. ஸோ எதுக்கு அதை சொல்றேன்னா, பணம் பார்க்குற ஆசை எல்லாருக்குமே இருக்கும். அதுக்காக மனுஷங்க உயிரோடு விளையாடி தான் பணத்தை பார்க்கணும் அப்படின்னா இதை விட கேவலமான பொழப்பு உலகத்துல வேற எதுவுமே இருக்காது. அஞ்சாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், மற்ற துறைகள் அலட்சியம் இருந்துச்சுன்னா நாம 1-2 விஷயத்த மன்னிச்சு விடலாம். ஆனா இந்த மருத்துவத்துறையில மட்டும் அலட்சியம் இருந்துச்சுன்னா மன்னிப்பே இருக்கக்கூடாது. ஏன்னா மனுஷங்களோட உயிரோடு நேரடியா தொடர்பு பட்ட துறை மருத்துவத்துறை. நாம கடவுளுக்கு அப்புறம் யாருங்க வச்சு பார்க்குறோம்? டாக்டர்ஸை தான். அவங்கள யாராவது இது போல அலட்சியமா செயல்பட்டாலோ, அப்படி இல்லைன்னா மருந்து தயாரிப்பு நிறுவனங்கள் இருக்கு பாருங்க, பல பெரிய பெரிய மூளைகள் இருக்கும் பாருங்க மருந்து தயாரிப்பு துறையில, டாக்டர்ஸ் விஞ்ஞானிகள்னு அவங்க எல்லாம் சங்கமிச்சிருக்க அந்த நிறுவனங்களே இது போல் அலட்சியமா செயல்பட்டு சேர்க்க வேண்டிய காம்பனன்ட்ஸ் லிமிட்டை விட அதிகமா சேர்த்து அந்த மருந்து பொருட்கள் உலகளாவிய எல்லா நாடுகளுக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணி அதனால விளைவு ஏற்பட்டு குழந்தைங்க உயிரிழக்குதுன்னா எப்படிங்க மன்னிக்க முடியும்? எங்கேயோ நடக்குதுன்னு நினைச்சு நீங்க யோசிக்காதீங்க. உங்க வீட்டுல இது நடந்த மாதிரி யோசிச்சா மட்டும்தான் நான் சொல்ற விஷயத்தோட வழி உங்களுக்கு புரியும். இதுல கடைசியா யோசிக்க வேண்டிய விஷயம் ஒன்னே ஒண்ணுதாங்க. நான் இவ்வளவு தூரம் சொல்றேன்ல, இதெல்லாம் பார்த்துட்டு ஏதோ உங்களை பயமுறுத்த முயற்சி பண்றேன்னு நினைக்காதீங்க. விழிப்புணர்வு ஏற்படுத்துற அவ்வளவுதான். ஸோ பேரண்ட்ஸ்க்கு இப்போதைக்கு பதட்டம் வேண்டாம், ஜஸ்ட் விழிப்புணர்வு ஏற்பட்டா போதும். கிட்டத்தட்ட 8 வருடங்களுக்கு மேல இந்த மீடியா இண்டஸ்ட்ரியில ஜேர்னலிஸ்டா இருந்துகிட்டு இருக்கோம். இது வரைக்கும் எந்த வீடியோக்குமே நாங்கள் ஷேர் பண்ண சொல்லி கேட்டதில்லை. ஃபார் the first time இந்த வீடியோக்கு மட்டும் ஸ்பெசிஃபை பண்ணி கேட்குறேன். தயவு செஞ்சு இந்த வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா குழந்தைங்க உயிர் சம்பந்தப்பட்ட விஷயம். கவர்மெண்ட் சொல்லிடுச்சு இங்க இல்லை அப்படின்னாலும் இருந்தாலும் நாம கிராஸ் செக் பண்ணிக்கலாம், தப்பு கிடையாது. உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள் யாராவது இந்த மருந்து பொருட்களை விற்கிற துறையில இருந்தாங்க அப்படின்னா அவங்க கிட்டயே இந்த வீடியோ பத்தி கேளுங்க, பேசுங்க. இது சார்ந்த மருந்து பொருட்கள், இந்த 4 மருந்து பொருட்களையும் அவங்க சேல் பண்ற மாதிரி தகவல் உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா தயவு செஞ்சு அவங்களை தடுத்து நிறுத்துங்க. அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.